சார்பா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். நான் தான் இப்போ பத்திரிக்கை, சும்மா கான்ட்ரவர்சிக்காகலாம் இல்லை. ஏன்னா நான் ரெண்டு ஃபங்க்ஷன் மூணு ஃபங்க்ஷன் வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபங்க்ஷன் நான் உடனே பேசிட்டு போயிட்டேன், வேற வேலை இருந்தது. இந்த ஃபங்க்ஷனில் ஃபுல்லாக இருக்கேன், எல்லாரும் பேசுகிற வரைக்கும் இருந்தேன். எல்லாருக்கும் நன்றி சொன்னீங்க. ஏன் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன் மட்டும் நன்றி சொன்னீங்க? இல்லை, எனக்கு ஒரு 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 கேள்விதான், ஏன் சொல்லல?
நல்லா தானே போயிட்டு இருக்கலாம். ஏன் இப்போ
இல்லை, சாங்ஸ் ஹிட்டு, மியூசிக் எல்லாம் நல்லா இருந்தது, பியானோ இதெல்லாம்.
பியானோ வாசித்ததெல்லாம் லிதியன் நாதஸ்வரன் சொல்லி இந்த பியானோ ப்ராடிஜி பையன், அந்த பையன் தான் எல்லா பியானோ பீசஸும் வாசித்தது.
ஆமாம் ஆமாம், சின்ன பையன்.
அது இந்த படத்தில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒன்லி பியானோ இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இருக்கும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாசிக்கணுங்கிறது அந்த பையனை போட்டு வாசித்தோம். அப்புறம் சந்திரனே சூரியனேன்னு ஒரு பாட்டு ஆதித்யன் மியூசிக் பண்ணியிருந்தோம். அப்புறம் இளையராஜாக்கிட்டேருந்து ஒரு மூணு சாங் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் வந்து பெரிய சப்போர்ட்.
ஆமாம் ஆமாம், சப்போர்ட் சந்தோஷ் சந்தோஷ் நாராயணன்.
அதானே சார் சொன்னேன், நல்லா தானே போயிட்டு எல்லாம் சந்தோஷமாக இருக்கும். ஏன் சார்?
யாருமே பேச மாட்டீங்க. உங்க பத்திரிகை சார்பா இன்னொரு கேள்வி. இருப்பா, ஏய் இருடா, தள்ளு, நல்லா பின்னாடி வாடி, you are behind the screen. Sir, இந்த படம் சக்சஸ் ஆச்சுன்னா இந்த படம் சக்சஸ் ஆச்சுன்னா தான் அது அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. நான் கேட்டேன் ஷூட்டிங் டயத்துல, எப்போ சார் பிரசாந்துக்கு கல்யாணம்னு? சொல்லுங்க சார், படம் சக்சஸ் ஆயிடுச்சு இல்ல?
எனக்கு ரொம்ப மன வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா பிரசாந்துடைய திருமண வாழ்க்கை தான். அது வந்து டெய்லி அவங்க அம்மாவாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், அது யோசிக்காத நேரம் இல்லை, நாள் இல்லை. இது அலைன்ஸ் சீரியஸாக தேடிட்டு தான் இருக்காங்க. ஒரு நல்ல குடும்ப பாங்கான ஒரு ஒரு நல்ல ப்ளசண்ட்டான ஒரு பொண்ணை தேடிட்டு இருக்காங்க அம்மா. வெகு விரைவில் இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் பட வேலைகள்லாம் நிறுத்திட்டு பிரசாந்துக்கு பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணுறதா என்னுடைய வேலை. சார், என்னை மறுபடியும் ரிமைண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. கண்டிப்பாக பண்ணிடுறேன் சார்.
ஒரு நிமிஷம்.